ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது ஒரு தோட்டத்தில் தேக்கு, சந்தனம், செம்மரம், அப்புறம் வேங்கை, மகாகனி இதை மாதிரி ம மரக்கன்றுகள்லாம் வந்து நடவு பண்ணியிருக்காங்க. அதை எப்படி நடவு பண்ணியிருக்காங்க அதை பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இதுக்கும் சொட்டு நீர் பைப்பு வந்து கொடுத்துருக்காங்க இவங்களுக்கு. இவங்க இதில் வந்து அஞ்சு அடிக்கு ஒரு மரம் வந்து இவங்க நடவு பண்ணியிருக்காங்க. ஆமாம், இதான் வந்து இவங்க பண்ணுறதுலே வந்து மிகப்பெரிய மிஸ்டேக். அதாவது ஒரு டிம்பர் வுட்டு பொறுத்தவரை நம்ம வந்து பதினஞ்சுக்கு பதினஞ்சு, அதாவது இந்த இடைவெளியில் வந்து நடவு பண்ணது மிகவும் அருமை. அப்புறம் ஓரமாக சுத்துக்காலில் நீங்கள் நடவு பண்ணிங்கன்னா பத்தடிக்கு ஒன்று இந்த இடைவெளியில் நடவு பண்ணணும். இது வந்து மிக வந்து அருமையாக இருக்கும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இங்கே பாருங்கள், இதில் வந்து செம்மரம் இந்த ஏரியாவில் நல்லா வரும். அதாவது செம்மண் சரளை இந்த லேண்டு, அதனால் இந்த இடத்துல வந்து செம்மரம் வந்து நல்லா வளரும். இதுலேயும் ஊடால வந்து ஒரு, அதாவது இது வந்து ஆக்சுவலி ஒரு வயக்காடு தான். இந்த வயலை தான் இவங்க வந்து இப்படி வந்து மாடிஃபை பண்ணி மரக்கன்றுகள் சைடில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வயல் இருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் ஒரு சுத்தமாக ஓரமாக மரம் நட்டுருப்பாங்க பாருங்கள். இதுக்கு முன்னாடி இதில் வந்து இதில் வந்து நெல் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து எதுவுமே பயிரிட முடியாதனால ஓரக்காலில் மட்டும் இப்போ மரங்கன்று வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் செம்மரம், இது தேக்கு சைடில் இருக்குது பார்த்தாங்கன்னா பாருங்கள். இதுவும் ஃபஸ்ட்டு இது செம்மரம். செம்மரம் அதாவது டிம்பர் விட்டு நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுற பண்ணுறது வந்து என்னென்னா ஒரு இன்சூரன்ஸ் போட்ட மாதிரி. ஆமாம், அதாவது நீங்கள் ஒரு நார்மலாக நம்ம எப்போதுமே நமக்கு நார்மலாக ஒரு மனுஷனுக்கு வந்து இன்சூரன்ஸ் போடுவீங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி இது வந்து நம்முடைய ஃப்யூச்சருக்கு இல்லை இல்லை குழந்தைகளுக்கு இன்சூரன்ஸ் போட்ட மாதிரி. அதாவது இப்போ டிம்பர் வுட்டை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷம் இல்லாட்டா இருபது வருஷம் அறுவடை பண்ணதுக்கு இது வந்து தயாராகும். இப்போ உங்கள் குழந்தைங்க ஒரு அஞ்சு வருஷம் அஞ்சு வயசு ஆகுதுன்னு வச்சிங்கன்னா ஒரு இருபது வருஷம் இருபது வருஷம் பார்த்திங்கன்னா காலேஜ் அந்த லெவலில் படிப்பாங்க. அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் அடுத்த ஒரு அஞ்சு வருஷம் பார்த்திங்கன்னா மேரேஜ் அது மாதிரி ஆகும். அப்போம்போது நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் அறுவடை பண்ணி பண்ணிடலாம். அறுவடை பண்ணி அதன் மூலமாக வந்து வந்து காசு பார்க்கலாம் நீங்கள். ஆமாம், இதான் இதோட மிக முக்கியமான டிம்பர் வுட்டை பொறுத்தவரை நம்மளுடைய அபிப்பு அபிப்பிராயம். ஆமாம், இதில் வந்து இவங்க இவங்க வச்சுருக்கவங்க வந்து இவங்க வச்சுருக்கிறதுல என்ன வந்து ட்ராபேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து அஞ்சடிக்கு ஒன்று அந்த மரக்கன்றுகளை வைக்கிற வைக்காதீங்க.
பதினஞ்சுக்கு பதினஞ்சு வைங்க. அதான் வந்து உங்க மிகப்பெரிய உங்களுக்கு வந்து அப்போ தான் வந்து அதாவது நீங்கள் எவ்வளோக்குள்ளேயோ வந்து கேப் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் ஹார்ட் வுட் ஃபார்ம் ஆகும். அதை பொறுத்து தான் நீங்கள் வந்து அறுவடை பண்ண முடியும். இந்த இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பொசிஷன் இருக்குது. அதை பார்த்து நீங்கள் அதாவது மண் டெஸ்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் சாயில், அதுக்கப்புறம் இந்த நீர் பரிசோதனை பண்ணணும். இதெல்லாம் பண்ணி தான் மரம் நீங்கள் வைக்கணும். சும்மா வந்து வச்சாங்கன்னா அந்தளவு ஈல்டு வந்து இருக்காது டிம்பர் மரத்தவங்களை பொறுத்தவரை. நன்றி.